Hi friend, welcome to Happy Family Vlog. நீங்கள் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற நோட்டிஃபிகேஷன் வர வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஷ்வாஷர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் டிஷ்வாஷர் வீடியோ வந்து ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய டவுட் கேட்டீங்க. அதாவது எப்படி க்ளீன் பண்ணும், அதுக்கு வந்து டேப்லெட்னு சொல்கிறீங்களா, அது என்ன டேப்லெட் யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ ஆகும், கரண்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்ட்டு நிறைய டவுட் வந்துச்சு. இன்னைக்கு வந்து அதை பற்றி தான் உங்கள்கிட்ட கிளியர் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட், ஃபர்ஸ்ட் வந்து மிஷின் எப்படி இருக்கு, உள்ளெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துரும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக வந்து பாத்திரம்லாம் எப்படி கிளியராக விளக்குதுங்கிறத பார்க்கலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து வாஷிங் மிஷின் சைஸ் தான் இருக்கும். இதோட அகலம் எல்லாமே அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து டேங்க்ல இருந்து எடுக்கிறது, அதுக்கப்புறம் தண்ணி வந்து வெளியில போகிறது எல்லாமே வந்து நம்ம வாஷிங் மிஷினுக்கு எப்படி ஃபிட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ஃபிட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து இது என்ன கம்பெனின்னு பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா பாஸ். நம்மளுக்கு வந்து எல்ஜியில் இருக்கு, ஐஎஃபியில் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் வந்து இது நல்ல மூவிங்ல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க, அதனால வாங்கியிருக்கேன். இப்போ வரைக்கும் நம்ம வாங்கி ஒரு 2 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, அது பாட்டில் ஓடிட்டு இருக்கு. அதாவது நிறைய பேர் கமெண்ட்ல வந்து ரிப்பீட்டடா அதே கேட்குறீங்க, என்ன கம்பெனி என்ன கம்பெனின்னு. அவங்களுக்காக நான் சொல்றேன். கம்பெனி வந்து பாஸ். வந்து வாஷிங் மிஷின்ல பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று வந்து இப்படி டோர் ஓப்பன் பண்றதுக்கும், இல்லைன்னா டாப் மாடல்ல அப்படி இருக்கும். இது எப்படி அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்படி ஓப்பன் பண்றது. இதுல வந்து ரேக் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 2 ரேக் கொடுத்துருக்காங்க. எனக்கு பாத்தீங்க, அதாவது நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி வந்த மாடல் வந்து 2 ரேக் மட்டும்தான். இப்போ நியூ மாடல் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேலேயும் ஒரு ரேக் வருது. இது வந்து மேலே ரேக் வர்றதுனால வந்து இதுதான் வந்து இப்போதைக்கு டாப் மாடலாக இருக்குது. ரேட்டுமே வந்து இது கூட இந்த ஒரு ரேக்குக்காக கூட சொல்கிறாங்க. மற்றபடி முன்னாடி உள்ள மாடல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2 ரேக் மட்டும்தான் உண்டு. இப்போ இந்த ரேக்ல வந்து என்னென்ன வைக்கலாம் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நான் காமிக்கிறேன். இதில் வந்து இந்த ரேக் மட்டும் நம்ம தனியாக கழட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்மளுக்கு பிளேட் அந்த மாதிரி வைக்கிறது, இதை மட்டும் தனியாக கழட்டிக்கலாம். இப்போ இதை கழட்டி வச்சுட்டு நம்மளுக்கு வீட்டுக்கு மிஷின் வந்தோடனே நம்ம செய்ய வேண்டியது ரெண்டே வேலை. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சால்ட் வந்து இந்த இடத்துல நம்ம போடணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து லிக்யூட் ஊற்றணும். இது வந்து நம்மளுக்கு கம்பெனியில கொடுத்துருவாங்க. சால்ட் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க உப்பு கிடையாது. அந்த கம்பெனிக்கு இந்த கம்பெனி, அதுக்கப்புறம் டிஷ்வாஷருக்குன்னே நிறைய கம்பெனியில் கொடுப்பாங்க. நம்ம ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். அந்த சால்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 1 kg போடணும். 1 kg salt போட்டிங்க அப்படின்னா ஒரு 1.5 மாதம் வரைக்கும் நம்மளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் 1.5 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு 1 kg போடணும். சால்ட்டு போட்டுட்டு ஒரு 1/2 லிட்டர் வந்து தண்ணி ஊற்றிக்கணும். இதில் இது நம்மளுக்கு ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதில் போட்டுட்டு அதில் தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளுக்கு டஸ்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து நம்மளுக்கு சேர்ந்துரும். அதாவது இந்த கருவேப்பிலை இந்த மாதிரி நம்ம மேக்ஸிமம் கருவேப்பிலையை மட்டும் எடுத்துட்டு நம்ம பாத்திரங்கள் எடுக்கணும். அப்படியே அதை மிஞ்சி நம்மளுக்கு கருவேப்பிலை அதுக்கப்புறம் ஏதாவது தூசிகள் சேர்ந்தா அந்த இடத்துல ஃபில்டர் ஆகி நம்மளுக்கு வந்துடும். இதை கலட்டி நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லிக்யூட் ஃபில் பண்ணணும். லிக்யூட் வந்து நம்ம அடிக்கடி ஃபில் பண்ண வேண்டாம். நம்மளுக்கு வந்து லிக்யூட் முடிஞ்சிட்டு அப்படின்னா நம்மளுக்கு வந்து டிஸ்பிளேல இந்த, அதாவது இந்த லோகோ தெரியும் டிஸ்பிளேல, அதை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து லிக்யூட் வேணும் அப்படின்னா ஃபில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் நம்மளுக்கு சால்ட்டுக்குமே. சால்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு சிம்பிள் இருக்கும்.
இந்த சிம்பிள் வந்து நம்மளுக்கு டிஸ்பிளேல தெரியும். இதை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து அதில் ஃபில் பண்ணிக்கணும். நம்மளுக்கு வந்து இதுக்கு பயப்படவே வேண்டாம், முடிஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற பயமே வேண்டாம். நம்ம வந்து இந்த சிம்பிளை பார்த்தே நம்மளுக்கு டிஸ்பிளேல தெரியும், ரெட் கலரில் இருக்கும், அதை பார்த்துட்டு ஃபில் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் சொன்னேன்ல, இதுதான் அந்த ஃபில்டர். நம்ம வந்து ஈஸியாக கழட்டிக்கலாம். இப்படி வந்து நம்ம லாக் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ரெண்டு அம்புக்குறியும் வந்து சேர்ந்து இருக்கும். இதுதான் லாக் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இப்படி எடுத்து ஓப்பன் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம ஈஸியாக இப்படி லாக் பண்ணிக்கலாம். இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பாத்திரம் எப்படி க்ளீன் ஆகுது அப்படின்னா இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஹோல்ஸ் வழியாக தான் அதாவது மேலே ப்ரெஷர் கொடுக்கும். இந்த ஹோல்ஸ் வழியாக நம்மளுக்கு கீழே உள்ளதுக்கு இது ப்ரெஷர் பண்ணும். அதுக்கப்புறம் டாப்பில் உள்ளதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது மூலமாக தான் நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து மேலே ப்ரெஷர் ஆகி நம்மளுக்கு பாத்திரங்கள் எல்லாமே நீட்டாக வாஷ் பண்ணுறது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் நம்ம வந்து டேப்லெட் வைப்போம். அதாவது பவுடரும் யூஸ் பண்ணுறாங்க, நான் வந்து டேப்லெட் தான் யூஸ் பண்ணுறேன். அதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. நம்ம பவுடர்னால் எவ்வளோ போடுறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால் இதில் டேப்லெட் போட்டுட்டு ஒரு டேப்லெட் வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நீட்டாக வாஷ் பண்ணி கொடுத்துரும். நான் உங்களுக்கு வந்து பாத்திரம்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இது இப்படி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அது ஓப்பன் ஆயிரும். இப்படி பண்ணால் க்ளோஸ் ஆயிரும். நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து பெரிய பெரிய பாத்திரங்கள் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது தான். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு உண்டு. இப்படி மேலே தூக்கி விட்டோம் அப்படின்னா நம்ம பிளேட் வச்சுக்கலாம். நிறையா பிளேட் மட்டும் நம்ம வாஷ் பண்ணணும் அப்படின்னா இப்படி எல்லாரையும் மேலே தூக்கி விட்டுற வேண்டியதான். இப்படி எல்லாத்தையும் மேலே தூக்கி விட்டால் உங்களுக்கு வந்து பிளேட் வந்து நிறையா வச்சுக்கலாம். இந்த ரேக்கில் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் இந்த ரேக்கில் வச்சுக்கலாம், எல்லாமே பிளேட் வச்சுக்கலாம். இல்லை வேண்டாம், நம்ம வந்து கொஞ்சம் தான் நம்மளுக்கு வந்து இதில் மட்டும்தான் பிளேட் வைக்கணும், இங்கே வந்து நம்மளுக்கு பெரிய பாத்திரம் வைக்கணும் அப்படின்னீங்கன்னா இதை வந்து இப்படி மடக்கி விட்டுறணும். இப்படி மடக்கி விட்டுட்டோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம பானை இந்த மாதிரி பெரிய பெரிய சட்டி பாத்திரம் இந்த மாதிரி இதெல்லாம் இதில் வச்சுக்கலாம். பெரிய பாத்திரங்கள் குக்கர் இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னா நம்ம இதில் வச்சுக்கலாம். நம்ம வந்து நம்ம அட்ஜஸ்டபிள் தான், நம்மளுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மேலே உள்ள ரேக் பார்த்தீங்க அப்படின்னா மேலேயும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து குட்டி குட்டி நம்மளுக்கு கிண்ணங்கள் மாதிரி இருக்கும்ல மூடி, நம்மளுக்கு டிஃபன் பாக்ஸ் மூடி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இதில் வச்சுக்கலாம். இல்லை வேண்டாம், நம்மளுக்கு இப்போ அதெல்லாம் தேவையில்ல, நம்மளுக்கு வந்து பெரிய பாத்திரம் ஏதாவது ஒரு குட்டியாக கிண்ணம் இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னா இதை அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பூன், நம்மளுக்கு ஸ்பூன் கரண்டி இந்த மாதிரி இதை இதில் வைக்கணும். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் செட் பண்ணிக்கிறேன். இவ்வளோதான். இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரண்டி எல்லாமே இதில் வச்சுக்கலாம். அந்த ஹோல்ஸ் வழியாக கத்தி ஸ்பூனு இந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்மளுக்கு முன்னாடி இருந்த மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ரேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கத்தி கரண்டி எல்லாமே இதில் போட்டுக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா இப்போ கொடுத்துருக்காங்க. வந்திருக்க நியூ மாடலில் வந்து இது இருக்குது. ஓல்டு மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா இது கிடையாது. இப்போ நம்மளுக்கு 3 ரேக் இப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதில் பாத்திரம் எப்படி நம்ம அடுக்கி வைக்கிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட், நான் உங்கள்கிட்ட வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். அதாவது டிஷ்வாஷர் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம், எப்படி இவ்வளோ சோம்பேறியாக இருக்கீங்க, ஒரு பாத்திரம் கூட உங்களால் விளக்க முடியாது அப்படின்ட்டு கமெண்ட் வந்து நிறைய வந்துச்சு. எனக்கெல்லாம் உண்மையாக அந்த கமெண்டை பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்துச்சு. இப்போ வந்து வீட்டில் வந்து வாஷிங் மிஷின் வச்சுருக்கீங்க, மிக்ஸி வச்சுருக்கீங்க, கிரைண்டர் வச்சுருக்கீங்க. இப்போ எனக்கு கமெண்ட் பண்ண எல்லாருமே எல்லாத்தையும் தூக்கி வெளியில் போட்டுருங்க. ஏன்னா அதெல்லாம் வேண்டாம், அது வந்து சோம்பேறித்தனம். பேசாமல் நம்ம அம்மியில் அரைச்சிட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் நம்ம ஆட்டு உரல்ல ஆட்டிட்டு போயிடலாம், கைட்டு துணி துவைச்சிட்டு போயிடலாம். இது வந்து நான் வாங்கியிருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் வேலைகள் வந்து இது சுலபமாக ஆக்கும் அப்படிங்கிறதுல வாங்கியிருக்கேன். அது முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே அம்மி இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நாட்கள் போக போக பார்த்தீங்க அப்படின்னா டெக்னாலஜி வளர வளர ஒன்று ஒன்றா வரதான் ஆரம்பிக்கு. வரும்போது எல்லாரும் வாங்க தான் செய்கிறோம். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின், மிக்சி மாதிரி இதுவுமே சாதாரண ஒரு பொருளாயிரும். எல்லார் வீட்லேயுமே இதுவும் வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு இது வேலைகளை வந்து குறைக்குதோ ஒழிய நம்மளுக்கு வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சு எதுவுமே தராது. நம்ம வேலையை பாதி வேலையாக்குது, அவ்வளோதான். அதுக்குள்ளே இதை பார்த்துட்டு, ஏன்னா இது வந்து எல்லாருக்குமே புதுசாக இருக்கும்ல, புதுசாக பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் பேச தான் செய்வாங்க. அப்புறம் மார்க்கெட்டில் எல்லாமே சகஜமாக வந்தோடனே அவங்க வாங்கிடுவாங்க. இதுதான் மனுஷங்களோட இயல்பு, அதுதான். அதனால எனக்கு வந்து அது ஒன்றுமே வருத்தமாக தெரியல. ஆனால் நீங்கள் வந்து இப்போ கமெண்ட் பண்ணீங்களே, எல்லாத்தையுமே தூக்கி உடச்சி போட்டுருங்க, வேண்டாம். எதுக்கு போட்டு மிக்சி கிரைண்டர் சோம்பேறி ஆக்கிட்டு இருக்கும்ல, அதனால அதெல்லாம் வேண்டாம், தூக்கி உடச்சி போட்டுருங்க. திரும்ப வந்து இது மார்க்கெட்டில் வரும் பார்த்தீங்களா, நம்மளுக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கும்ல, அந்த டைமில் வந்து இது வாங்காதீங்க, ஏன்னா இதெல்லாம் வேண்டாம். இப்படி பேசுகிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் எல்லாருமே வச்சுருப்பீங்க, எல்லா பொருளும் நம்மளுக்கு ஈஸியாக என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு. இப்போதைக்கு இது உங்களால் வாங்க முடியல அப்படிங்கிறதுனால ஒரு பேச்சுக்கு எல்லாம் பேசிகிட்டு இருப்பீங்க. இதுதான் மனுஷங்க. அதுலேயுமே நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய சிஸ்டர்ஸ் சொன்னீங்க, சூப்பர் சிஸ்டர் இந்த மாதிரி இருந்தால் நம்ம லேடிஸ்க்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் தெரியுது, இது இருந்தால் எப்படி இருக்கும்னு தெரியுது. ஃப்ரெண்ட், இது எப்படி அடுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட், இப்போ பாத்திரங்கள் ஃபுல்லாக அடுக்க போகிறோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குக்கர் பார்த்துக்கோங்க, எப்படி மஞ்சளாக எப்படி அந்த நம்மளுக்கு சாம்பார் வந்து பருப்பு வந்து இப்படி இருக்குது. இந்த குக்கரை இப்போ உள்ளே வைக்க போகிறேன். அப்புறம் ஒரு 2-3 பொருள் வந்து உங்கள்கிட்ட நான் காமிச்சு வைக்கிறேன். ஏன்னா அது வந்து அப்படி இருக்கிற பொருள் எப்படி மாறுதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும்ல. ஃபஸ்ட்டு வந்து இதை காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால் சட்டி, இது டீ போட்டு அந்த டீ வந்து படிஞ்சு போயிருக்கு, இதையும் இப்போ நான் உள்ளே வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசுக்கு, நம்ம ஆயில் ஊற்றுவோம்ல தோசைக்கு, அதில் உள்ள எண்ணெய் கிண்ணம், இதுலேயும் பார்த்தீங்கன்னா எப்படி போகுது, இந்த ஆயில் ஃபுல்லாக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த டிஷ்வாஷர் வீடியோவில் இன்னொரு கமெண்ட், அது இன்னொன்று நிறையா பார்த்தேன். என்னன்னா, எனக்கு புதுசாக நம்ம வந்து அப்போ தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ நம்ம மிஷின் வந்து எதுவும் தீ பிடிச்சிடக்கூடாது, நம்ம ஏதாவது வேஸ்ட்டுகளை போட்டு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தில் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுவோம். அப்படி தான் அந்த வீடியோவில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, வாஷ் பண்ணிட்டு வச்சிரும் அப்படின்ட்டு அதில் பருக்கை இருந்தால் சாப்பாடு எதுவும் இருந்தால் அப்படி கழுவி கழுவி எடுத்து வச்சுட்டேன். அதை சொன்னாங்க, நீங்கள் இப்படி கழுவுறதுக்கு இதில் கையிலே கழுவிட்டு போயிடலாமே அப்படின்னாங்க. அது நான் அந்த வீடியோவில் மட்டும்தான் தெரியாமல் நான் பண்ணது. எப்படின்னா நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல, அதுவும் நான் சொல்லியிருப்பேன் ஃபஸ்ட் டைம் அப்படின்ட்டு அப்படி பண்ணது. இப்போலாம் அப்படி இல்லை, நம்ம வேஸ்ட்டுகளை மட்டும் சாப்பிடும்போது எடுத்துட்டு அதை கழுவணும்னு அப்படி அவசியம் இல்லை, அப்படி வச்சிடலாம், நம்மளுக்கு ஒன்றுமே ஆகாது மிஷின். நான் இப்போ எல்லாமே வைக்கிறேன் பாருங்க, நீட்டாக நம்மளுக்கு சூப்பராக கழுவி தந்துடும். அதையும் நீங்கள் வீடியோ எண்டில் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட், ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளேட் எல்லாமே வச்சுக்கலாம். சோத்து பருக்கை எல்லாமே இருக்க தான் செய்யுது. பிளேட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
பிளேட் எல்லாம் எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. நம்ம தேய்ச்சிலாம் எதுவும் கழுவலை, அப்படியே தான் தூக்கி வைக்கிறோம், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி கப்பு பார்த்தீங்கன்னா மசாலா அரைச்சிருக்கோம், அப்படி வைக்கிறோம். இதில் என்ன அப்படின்னா, இதில் இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து கலெக்ட் ஆகி இருக்கும். அது எடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுக்கணும். ஏன்னா தண்ணி வந்து ஹீட்டாக இருக்கும் நம்மளுக்கு இதில், அதனால் அது கவனமாக எடுக்கணும். அதுக்கப்புறம் அரிப்பு பிளேட் ஃபுல்லாக நம்ம இந்த சைடு வச்சுக்கிறோம். இந்த அடி பிடிச்ச பாத்திரம், குக்கர் மூடியை நம்ம இதில் வச்சிடலாம். இந்த மேலே ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் அந்த மாதிரி ஃபுல்லாக மேலே வைக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் பாத்திரம், அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் எவ்வளோ நீட்டாக கிளியர் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த கரண்டி ஃபுல்லாகவுமே நம்மளுக்கு இடம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் இப்படி கரண்டியை வச்சிடலாம். எனக்கு வந்து இன்றைக்கி பாத்திரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் இதிலே எல்லாமே முடிச்சிடுறேன். நான் நிறையா வைக்கிறேன் அப்படின்னா ஸ்பூனு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் இதில் தான் வைப்பேன். இந்த ஸ்பூன்லாம் பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருக்குது அப்படின்னு. இது மட்டும் நம்ம இதில் வச்சுருவோம். இதுக்கு வந்து டேப்லெட் யூஸ் பண்ணுவேன்னு சொன்னால ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த டேப்லெட். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸில் வந்து 25 பீஸ் இருக்கும் இந்த டேப்லெட். நம்மளுக்கு ஒரு டைம் வாஷ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு டேப்லெட் போதும், நீட்டாக க்ளீன் பண்ணிடும். இப்போ இந்த டேப்லெட்டை வந்து இந்த இது உள்ளே வைக்கணும். நான் ஆல்ரெடி காமிச்சல உங்கள்கிட்ட டேப்லெட் வைக்கணும்னா அதில் இதை நம்ம கட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தண்ணி வந்து 4லேருந்து நம்மளுக்கு ஒரு 10 லிட்டர் வரைக்கும் செலவாகும் அதிகபட்சம். ஏன்னா நம்ம செட்டிங் பொறுத்து நம்ம கம்மியாக டைம் வச்சோம்னா 4 லிட்டர்லேருந்து ஒரு 10-15 லிட்டர் வரைக்கும் செலவாகும். இதே நம்ம வந்து கைட்டு வாஷ் பண்ணுவோம்ல, அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 60லேருந்து 90 வரைக்கும் சொல்கிறாங்க செலவாகும் அப்படின்ட்டு. தண்ணி கம்மி தான். கரண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாஷ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட், நம்மளுக்கு ஒரு டைம் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு யூனிட் வரைக்கும் கரண்ட் போகுது. வாஷிங் மிஷின் எப்படியோ அதே மாதிரி தான், கரண்ட்லாம் நம்மளுக்கு அதிகமாக ஆகாது. இப்போ டேப்லெட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இப்போ இந்த ரேக் ஃபுல்லாக நம்ம மூடிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நம்மளுக்கு ஃபிக்ஸ் ஆகும், அந்த அதுக்கப்புறம் இழுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அந்த மாதிரி லாக் ஆகணும். கீழே உள்ளது நம்ம அதுக்கு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டாலே அப்படி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து அப்படியே ஃபிட் ஆயிரும், அவ்வளோதான். இதில் மெயினாக நம்ம வச்சதுக்கப்புறம் பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த சுற்றுறது வந்து ஃப்ரீயாக சுற்றுதா அப்படின்ட்டு பார்க்கணும். எதுலையாவது நம்மளுக்கு பாத்திரத்தில் தட்டுச்சு அப்படின்னா நமக்கு நல்லா வாஷ் பண்ணாது, அதனால் நம்ம நல்லா சுற்றி பார்த்துக்கணும். அடுத்து அதே மாதிரி கீழே இருக்கிறதையும் அதே மாதிரி பிளேட்டில் எதுவும் தட்டுதான்னு ஒரு சுற்று சுற்றி பார்த்துக்கணும். இந்த ரெண்டும் தான் நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான்.
ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து இப்படி டிஸ்பிளேல எல்லாமே தெரியும். ஃபஸ்ட்டு ஆன் பண்ண முடியாது, இது தெரிஞ்சு அதுவே ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆன் பண்ணுறது. இந்த லைட் நான் சொன்னல ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பொடி வந்து அந்த உப்பு காலியாச்சுன்னா இந்த மாதிரி சிம்பிள் வரும், லிக்விட் காலியாச்சுன்னா இந்த மாதிரி சிம்பிள் வரும். இப்போ நம்மளுக்கு வந்து ஆஃப் ஆயிடுச்சு. திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஆன் பண்ணிக்க வேண்டியதான். நான் வந்து இதில் நிறையா மோட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நார்மல் மோட் அந்த மாதிரி நிறையா இருக்குது. நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே யூஸ் பண்ணுறது வந்து இன்டென்சிவ் கடாய் தான். அது வந்து 70% நம்மளுக்கு வந்து வெப்பமாக அந்த வெந்நி வந்து அவ்வளோ ஹீட் இருக்கும். நான் எப்போவுமே எந்த பாத்திரம் விளக்குனாலுமே இதுதான் வைக்கிறேன். வச்சுட்டு நம்மளுக்கு ஆஃப் லோடு எல்லாமே இதில் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எப்போவுமே ஃபுல் லோடு தான் வைப்போம். எங்கே நம்மளுக்கு குறையா பாத்திரம் வருது, அதனால் ஃபுல் லோடு வச்சுட்டு டைமிங் மட்டும் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா 1:50, 1 மணி நேரம் 50 நிமிஷத்தில் விளக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. வேண்டாம் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வாஷ் பண்ணணும் அப்படின்னா 2 மணி நேரம் 40 நிமிஷம். எனக்கு வந்து இந்த டைமிங்கே போதும். வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். இப்போ உங்களுக்கு வந்து இதில் வைப்ரேட் எதுவுமே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வாஷிங் மிஷின் மாதிரி வைப்ரேட் ஆகாது, அதுக்கப்புறம் ஷேக் ஆகாது, எதுவுமே ஆகாது. உங்களுக்கு அந்த ஓடுற சவுண்டு மட்டும் கேட்கும், தண்ணி நம்மளுக்கு உள்ளே சுற்றுற சவுண்டு மட்டும் கேட்கும். உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அது பாட்டில் மைல்டாக சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த தண்ணி சுற்றுற சவுண்டு மட்டும் லைட்டாக மைல்டாக கேட்கும், மற்றபடி எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. சூப்பராக நம்மளுக்கு நீட்டாக வாஷ் பண்ணிடும். கரெக்டாக 1 மணி நேரம் 50 நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி வாஷ் பண்ணியிருக்குங்கிறத பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வாஷ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஓப்பன் பண்ணோடனே வெக்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஹீட்டு, நம்ம உடனே எடுக்க முடியாது, அவ்வளோ சூடாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மூடி பாருங்க எப்படி ஆயிருக்கு பாருங்க. எல்லோவா அந்த பருப்பு மஞ்சள் எல்லாமே இருந்துச்சு. சூப்பராக நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு. அடுத்து அந்த அடி பிடிச்ச பாத்திரம் வச்சுருந்தாலும் அது எவ்வளோ நீட்டாக கிளியர் ஆயிருக்கு பாருங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் பாத்திரம் பாருங்க. நான் வைக்கும்போது பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ பாருங்க, சூப்பராக ஒரு எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் ஆயிடுச்சு.
குக்கர் மூடி எல்லாமே பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பிளேட் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவுமே காஞ்சும் போயிடும். நம்மளுக்கு வந்து அடுத்து நம்ம காய வச்சு அடுக்கணும் அப்படின்ல அப்படியே எடுத்து அடிக்கிடலாம். எல்லா பிளேட்டும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நம்மளுக்கு வெந்நீரில் கழுவுறதுனால கிருமியும் இருக்காது, நம்மளுக்கு சுத்தமாக இருக்கும், கிருமி இல்லாமல் சூப்பராக இருக்குது எல்லாமே. கரண்டி பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு மாவோடு வச்சேன். இந்த கரண்டி எவ்வளோ நீட்டாக ஆகிட்டு பாருங்கள்.
எல்லாமே நீட்டாக கிளியர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் இது கேட்டவங்களுக்காக வீடியோ போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.